வணக்கங்க, நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்புறமாக தாங்க இருக்குது. நம்ம திருமண தகவல் மையம் அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பொண்ணுக்கோ பையனுக்கோ வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடலாம். அனுப்பிச்சி விட வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தி ஆறு முப்பத்தொன்றுங்க. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு இரு தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று டபுள் ஜீரோ எண்பத்தி மூணுங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா அனுப்பிச்ச உடனே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதற்கான யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, எங்கள் ஆப் லிங்க்கு எல்லாமே கொடுத்துருவோம். எங்கள் ஆப் லிங்க்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஜாதகங்கள் வந்து அதிகமாக இருக்குங்க. அதில் சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகுகேது செவ்வாய், ராகுகேது, இந்த மாதிரி பல வகையான ஜாதகங்கள் இருக்குதுங்க. அதில் உங்களுக்கு தேவையானது நீங்கள் உங்கள் ஏஜுக்கு தகுதியானது ஃபில்ட்ரு பண்ணி நீங்களே எடுத்துக்கலாமுங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது வந்து முழுக்க முழுக்க விரைவில் திருமணம் நடைபெறணும் நோக்கத்தில் தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து நேர்முகமாகவே நீங்கள் பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் டேரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணிக்கலாமுங்க. எங்களை காண்டாக்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. இது ஃபோட்டோவோட ஒரு ஜாதகம் பார்க்குறீங்கன்னா அதோட பயோடேட்டா, ஃபோட்டோ எல்லாமே நீங்கள் பார்த்து ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாமுங்க. இதற்கான கட்டணமும் எதுவுமே இல்லைங்க. முழுக்க முழுக்க ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தான். அதுவும் கொங்கு வேளாளர் கவுண்டர் மூலமாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நன்றி, வணக்கம்.